Welcome to Raha home. நானும் நாலாவது வாரமாச்சு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. இது வந்து எந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கணபதிபாளையம் வந்து அந்த ஆப்போசிட்டில் உள்ளே இறங்கி போனால் அந்த கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க, விஷ்ணு இருக்கிறாங்க, அப்புறம் வந்துட்டு சிவபெருமான் இருக்காங்க, ஐந்து முகம் கொண்ட விநாயகர் இருப்பார், அப்புறம் முருகப்பெருமான் இருப்பாங்க, சபரிமலை சாமி இருப்பாங்க, அருள் பெருஞ்சோதி வள்ளலார் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து தலை நாகத்தோட வந்து லிங்கம் இருப்பாங்க சிவன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா சாமி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து சாமி இருக்காங்க. இன்னொரு கோயில் மேலே இருக்கும். நான் அந்த கோயில் என்னன்றது நான் பார்க்கல, ஏன்னா நான் போகும்போது இருட்டிடுச்சு. புரட்டாசி சனிக்கிழமை இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வந்து மதியம் வந்து வந்து இந்த கோயிலில் பூஜை பண்ணுவாங்களாம். ஏன்னா இது வந்து மலையை ஒட்டி இருக்கனால கொஞ்சம் வந்து இருட்டாயிடுது சீக்கிரம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூச்சி இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து பூஜை பண்ணிடுவாங்களாம். பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்க அந்த கோயிலில். உங்களால் டொனேஷன் பண்ண முடியும்னா பண் கண்டிப்பாக பண்ணுங்கள் அந்த கோயிலுக்கு. ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போனேன். பட் வந்து நல்லா நிம்மதியாக இருக்கும். ஃப்ரீயாக போய் பொறுமையாக சாமி கும்பிட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். கோயில் வந்து இன்னும் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க, இன்னும் கட்டிகிட்ருக்குறாங்க. எப்படியும் வந்து இன்னும் ஒரு டூ இயர்ஸ் ஆஃப்டர் வந்து எப்படியும் கும்பாபிஷேகம் வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோயில் போய் சாமி கும்பிட்டு எல்லாமே அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அங்கே வந்து இந்த தண்ணியில் வந்து தீர்த்தம் வச்சுருந்தாங்க. அதாவது லிங்கம் வந்து அந்த குளத்துக்குள்ளே வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. ஸோ அந்த தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தீர்த்தம் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போல்லாம் போயிட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது விஷ்ணுவும் ஆஞ்சநேயர் தான் வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு நான் கும்பாபிஷேகத்துக்கு போன டைமில். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே வச்சு நல்லா பூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் வந்து அந்த கோயிலை வந்து டெவலப் ஆகிட்டுருக்குது. ஸோ உங்களால் வந்து போக முடியும், நீங்கள் சேலத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லா மலைக்கு நடுவில் இருக்கறனால நல்லா அமைதியாக இருக்கும். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.